ஏப்பா, உன் பொண்டாட்டியோட அண்ணனுக்கு பொண்ணு பார்த்தாங்களே, எப்படி இருக்கா பொண்ணு? நல்ல பொண்ணா, பெரிய இடமா?
இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணை பார்க்க விட்டுருந்தா உன்னையெல்லாம் நான் கல்யாணம் பண்ணியிருப்பேனா?
யோ என்ன, போ போய் டீயை போட்டு வா, இங்கனே உட்காந்துக்கிட்டு இருப்ப.
சரிங்க எஜமானி, எல்லாம் என் தலையெழுத்து.
தம்பி தருணே, இங்க வாப்பா, அம்மா பக்கத்துல வந்து உட்காருவா. ஆமா, உன் பொண்டாட்டி எங்க?
கழுத கட்டா குட்டிச்சவரு, அவ மட்டும் எங்கே இருக்க போறா? கிச்சனில் தான் தின்றுட்டு இருப்பா. அம்மா, அவ கிச்சனில் இருப்பாம்மா, என்னன்னு சொல்லுங்கம்மா.
அப்படியாப்பா, இருக்கட்டும் இருக்கட்டும், அவ வாக்கில் இருக்கட்டும். அவங்க அண்ணனுக்கு பார்த்துருக்க பொண்ணுக்கு எத்தனை பவுன் போடுறாங்களாம்பா? ஏண்டா எலி, அறிவு கட்ட முட்டா பயலே, உங்க ஆத்தா காரியத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கானா, நீயும் உட்காந்து பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க. வேடா உள்ள. யாரடி வாடா போடான்ற, ஓ இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க? மயன் என்னோட மயன் அது, புருஷன்ற மட்ட மரியாதை இல்லாம வாடா போடா, வாயை பிடிச்சி தச்சு விடுவேண்டி. வாடி வா, தப்பே இல்லை. முத ஓ வாயை தைக்கணும்டி. உங்ககிட்ட பேச்சு வாங்குறது தானே எங்க அம்மா என்னை பெத்து விட்டுருக்கு. உனக்கு மரியாதை கெட்டு போக முடி. அடியே வாடி, என் கருவாச்சி யார் மேலடி கை வச்ச? இனிமே என் முன்னாடி என் மகனை வாடா போடான்னு பேசுனேன் உனக்கு இருக்குடி. அடியே, அதை நீ சொல்லாதடி, நான் எப்படி வேணா கூப்பிடுவேன். நீ முத ஒழுங்கான் பாருடி. நீ தானடி அந்த ஆளு வாடா போடா உட்காருடா டீ போடுறான்ற வாயை பிடிச்சி தச்சு விடுவேன். பத்தியா பத்தியா பத்தியா, எடே கேட்டுக்கடா உன் பொண்டாட்டி சொல்றத. அந்த ஆளாம்ல அவனை நான் எப்படி வேணா பேசுவேண்டி, நீ என்னடி சொல்றது? யாருக்கிட்ட வச்சுக்கிட்ட?
ஐயோ தகப்பா, என்னை கீழே இறக்கி விடியா. வரலா அடியே.
என்ன
ஏன் அப்போ கத்துற? வேலைக்கு போயிட்டு வரதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். போயிட்டாட்டா?
ஆ சரி சரி, போயிட்டு வா.
காவியாவா? இவ எதுக்கு ஃபோன் பண்ணுறா? இவளால தான் இவ்வளோ பிரச்சனையும். என் தமனா என்னை விட்டு போனதுக்கு காரணமும் அவள் தான். இப்போ எதுக்காக ஃபோன் பண்ணுறா? சி, அவள் ஃபோன்லாம் எடுக்கவே கூடாது.
என்ன பிரச்சனை அவளுக்கு? ஏன் திரும்ப திரும்ப கால் பண்ணிகிட்டே இருக்கா? ஹலோ, நான் தான் ஃபோன் எடுக்கலன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப நோய் நோயின்னு ஃபோன் அடிச்சுட்டே இருக்க?
ஹலோ, என்ன விஜய், எங்கள் ஆஃபீஸில் ஸ்டாஃபாக இருக்கீங்கன்றதை மறந்துட்டு பேசுகிறீங்களா? நான் நினச்சா உங்களை வேலைக்கே வர முடியாமல் செய்யலாம். பண்ணட்டா? மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க.
ஓ அப்படி என்ன, வேற எங்கேயும் வேலை கிடைக்காம உன்கிட்ட வந்து வேலை பார்க்குறான்னு நினைக்கிறியா நீ? இப்போ சொல்கிறேன், அப்படிப்பட்ட எனக்கு வேலையே தேவையில்லை. என் தமனா தான் எனக்கு தேவை. நீ என்ன சொல்கிறது? நானே சொல்கிறேன், உன் கம்பெனிக்கு நான் வரமாட்டேன் வேலை பார்க்குறதுக்கு.
விஜய், நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் நான் சிரிச்சிட்டே இருக்கேன்னு நினச்சி நான் லூசுன்னு நினச்சிடாதீங்க. மைண்ட் your words, பார்த்து பேசுங்க விஜய்.
உனக்கெல்லாம் என்னத்துக்குடி மரியாதை குந்தாணி?
போனா போகுது, செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கலான்னு சொல்லி ஃபோன் பண்ணா ஓவரா பேசுறீங்க. இப்போ சொல்றேன், தமன்னா கிட்ட நான் என்னைக்குமே மன்னிப்பு கேட்க மாட்டேன், நடந்த விஷயத்த சொல்லவும் மாட்டேன்.
அது அது சாரி தமனா, சே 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 சாரி காவியா, சாரி காவியா, தெரியாமல் பேசிட்டேன். நான் அந்த மாதிரிலாம் பேசினதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீ கண்டிப்பாக தமனா கிட்ட வந்து உண்மையெல்லாம் சொல்லுவியா? மன்னிப்பு கேட்பியா?
என்ன பாட்டி, உங்க பேரை இவ்வளோக்கு முட்டாளா இருக்கான்? ஒரு பேச்சுக்கு சொன்னா நம்பிட்டான் பாட்டி. நம்ம திட்டம் தான் தெரியாதுல்ல அவனுக்கு. சொல்லுங்க விஜய், கண்டிப்பாக நான் கேட்பேன். நான் சொல்கிற இடத்துக்கு தான் நீங்கள் வரணும். அப்படி வரல, தமனா வீட்டுக்கு தான் போகணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் விஜய். இதுக்கு மேலே உங்களோட இஷ்டம்.
இல்லை இல்லை காவியா, கண்டிப்பாக கண்டிப்பாக நீ சொல்கிற இடத்துக்கு நான் வந்துடுறேன். நீயும் தமனாவை கூப்பிடு, நான் கூப்பிட்டா அவள் வரமாட்டா. சரி காவியா, வச்சிடட்டா? அப்பா, இப்போதான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். காவியா தமனா கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டா. அதுவும் இல்லாமல் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டா. இனிமேல் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது.
இனிமே தான் காவியா பிரச்சனையை காத்துட்ருக்கு. சரிங்க பாட்டி, உங்களோட சொந்த பொண்ணு தானே அந்த சரளா. அவங்க மேலே ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? இவ்வளோ கோவமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன் இவ்வளோ வெறுப்பு? அதை பற்றி பேசாத காவியா. நான் எதை மறக்கணும்னு நினைக்கிறேனோ அதவே நீ ஞாபகப்படுத்திட்டு இருக்க. உனக்கு நான் என்ன வேலை கொடுத்தனோ அதை மட்டும் நீ பாரு. தமனா கிட்ட பேசுகிற விதத்தில் பேசி அவளை கூட்டிகிட்டு போ. உடனே தமனா வர சொல்லிடாத. ஃபஸ்ட்டு விஜயை வர சொல்லி அவன்கிட்ட பேசிட்டுரு. அப்புறமா தமனாவை வர சொல்லு. நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா அவளே தப்பாக நினச்சிட்டு போயிடுவா. இன்னும் சண்டை பெருசாகும். சீக்கிரமாகவே தமனா அவளை விட்டுட்டு போயிடுவான்.
சரிங்க பாட்டி, நான் வர்றேன்.